வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விலக்கு பெற்ற நிறுவனங்களின் அதிக ஓய்வூதிய கோரிக்கைகளை கட்டுப்படுத்தும் EPFO சுற்றறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். செப்டம்பர் ரெண்டாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை ஜனவரி பதினெட்டாம் தேதியிட்ட ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வெளியிட்ட சுற்றறிக்கையை ரத்து செய்தது. அந்த சுற்றறிக்கை தங்கள் சொந்த வருங்கால வைப்பு நிதி அறக்கட்டளைகளை நிர்வகிக்கும் நிறுவன நிறுவனங்கள் ஊழியர்கள் அதிக ஓய்வூதியம் பெற அனுமதிக்கும் வகையில் தங்கள் உள் விதிகளை பின்னோக்கி பரிசீலித்து திருத்துவதை தடை செய்தது. தகுதியுள்ள ஊழியர்கள் அதிக ஓய்வூதியத்தை தேர்வு செய்ய அனுமதிக்கும் உச்சநீதிமன்றத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரில் ஒரு முக்கிய தீர்ப்பை தொடர்ந்து இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. ஜனவரி பதினெட்டு அன்று பிரதிவாதிகள் வெளியிட்ட சுற்றறிக்கை சுனில்குமார் வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறுவதாக உள்ளது, எனவே அதை ரத்து செய்ய வேண்டியிருக்கும் என்று உயர்நீதிமன்றம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டது. உச்சநீதிமன்றத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீர்ப்பு செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு வரை பணியில் இருந்த ஊழியர்கள் தங்கள் உண்மையான சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை தேர்வு செய்ய அனுமதித்தது. சட்டப்பூர்வ ஊதிய உச்சவரம்பு பதினைந்தாயிரத்தை தாண்டியது. அவர்களின் முழு சம்பளத்தில் எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம் ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்பதன் மூலம் செயில் பிஎஸ்பி ஓய்வூதியதாரர்கள் சங்கத்தின் செயலாளர் பி என் அகர்வால் பல விலக்கு பெற்ற நிறுவனங்களின் அறக்கட்டளை விதிகளில் நிர்ணயிக்கப்பட்ட ஊதிய உச்சவரம்பு போன்ற ஆதாரமற்ற தொழில்நுட்பங்களை மேற்கோள் காட்டி ஊழியர்கள் மற்றும் முதலாளிகள் சமர்ப்பித்த ஏராளமான கூட்டு விண்ணப்பங்களை EPFO நிராகரித்ததை விமர்சித்தார். இந்த விலக்கு பெற்ற நிறுவனங்கள் இபிஎஃப் சட்டத்தின் கீழ் தங்கள் சொந்த பிஎஃப்களை நிர்வகிக்கின்றன. சுவாரஸ்யமாக, அத்தகைய உச்சவரம்பு இல்லாமல் பிற விலக்கு பெற்ற நிறுவனங்களின் கூட்டு விண்ணப்பங்கள் இபிஎஃப்ஓவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தீர்ப்பின் மூலம் ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு முன்னர் சமர்ப்பிக்கப்படும் உயர் ஓய்வூதியத்திற்கான எந்த கூட்டு விருப்ப விண்ணப்பங்களையும் EPFO ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் இப்போது உத்தரவிட்டுள்ளது. இபிஎஃப் திட்டத்தின் கீழ் உள்ள அறக்கட்டளை விதிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் சலுகைகளை மறுப்பதற்கான காரணங்களாக பயன்படுத்த முடியாது என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. திருச்சியில் உள்ள பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் ஓய்வு பெற்ற எண்பத்தி ஆறு ஊழியர்கள் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாக்கல் செய்த மனுவுக்கு நீதிமன்றம் பதிலளித்தது. இந்த மனுதாரர்கள் இபிஎஃப்ஓவின் மார்ச் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிறப்பித்த உத்தரவுகளை எதிர்த்து போராடினர். அந்த உத்தரவுகள் அதிக ஓய்வூதிய பலன்களுக்கு தகுதி பெறுவதற்கு தேவையான இபிஎஸ் பங்களிப்புகளை வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்ற முந்தைய கோரிக்கை அறிவிப்புகளை ரத்து செய்தன.
ஓய்வூதியர்கள் பிஎஃப் அறக்கட்டளை விதிகளில் பின்னோக்கி திருத்தங்களை தடை செய்யும் EPFO சுற்றறிக்கைகளையும் எதிர்த்தனர். விலக்கு அளிக்கப்பட்ட நிறுவனங்கள் தங்கள் சொந்த அறக்கட்டளை விதிகளின் கீழ் இயங்குவதாகவும், ஊழியர்கள் அதிக ஓய்வூதியத்தை விட அதிக வருங்கால வைப்பு நிதி திரட்டலுக்கு முன்னுரிமை அளிக்க தானாக முன்வந்து தேர்வு செய்துள்ளதாகவும் EPFO தனது பாதுகாப்பில் வாதிட்டது. இதுபோன்ற அதிக ஓய்வூதிய கொடுப்பனவுகளை அனுமதிப்பது EPFO மீது நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று அது கூறியது. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.